வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கி சுவாதி நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். சுவாதி நட்சத்திரத்தை பிறந்துக்கிறவங்களுக்கு பணம் தரும் நட்ச நட்சத்திரம் எது, அந்த பணத்தை காப்பாற்றக்கூடிய நட்சத்திரம் எது, தெய்வ அனுகூலம் எது, பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் எது, உங்கள் ஜோ உங்களுடைய சுவாதி நட்சத்திரத்துக்கு நிலையான நட்சத்திரம் எது, இதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முன்னோர்கள் அந்த காலத்தில் எப்படியெல்லாம் அந்த தாராபலனை எடுத்திருக்காங்கன்னு பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தால் விசாக நட்சத்திரம் தான் இரண்டாவது நட்சத்திரம். இரண்டாவது நட்சத்திரத்தை இயக்குனீங்கன்னா உங்களுக்கு காசு வரும். எப்படி வரும்? ரெண்டாவது நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். அப்போ விசாக நட்சத்திரத்தில் யார் பிறந்தா? முருகன், திருச்செந்தூர் முருகர் பிறந்தார். அப்போது செந்தில்நாதர். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், விசாக நட்சத்திரத்தன்னைக்கு திருச்செந்தூரில் போய் கடலில் குளிச்சுட்டு நாளைக்கு தீர்த்தை ஊற்றிட்டு முருகனை ராஜ அலங்காரம் பார்த்துட்டு வந்தால் உங்களுக்கு அந்த பணம் தரும் நட்சத்திரத்தினுடைய யோகம் ஆக்டிவேட் ஆகும். பாருங்கள், அந்த அந்த கிரகம் இயங்க ஆரம்பிச்சிடும். அப்போது சுவாதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துக்கிறவங்களுக்கு விசாக நட்சத்திரம் திருச்செந்தூர் முருகருடைய படம் உங்கள் வீட்டில் இருந்தாலே முருகர் உங்கள் வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறார். பாருங்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரு எந்தெந்த தெய்வத்தை வச்சு வழிபாடு பண்ணுனா அந்த வழிபாடு நம்மளுக்கு கிடைக்குங்கிறத முன்னோர்கள் அந்த காலத்தில் தெய்வமாகவும் வடிவமாகவும் நட்சத்திரமாகவும் மனிதராகவும் பிரிச்சிருக்காங்க பாருங்கள். அதே போல் அந்த ஜாதகத்துக்கு அந்த யோகம் உண்டு. அதை நம்ம தாராளமாக அப்படி செஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக அந்த விசாக நட்சத்திரம் நிலையான ஒரு யோகம் அது. அதுக்கு அடுத்தது அந்த பணம் தரும் நட்சத்திரம் போய் தெய்வ அனுகூல நட்சத்திரம் உங்களுக்கு வேணுமல்லவா? சுவாதி நட்சத்திரத்துக்கு பணம் தரும் நட்சத்திரம் போய் தெய்வ அனுகூல நட்சத்திரம் எதுன்னு கேட்டால் சுவாதி விசாகம் அனுசம் கேட்டை மூலம் பூராடம். அப்போது இந்த ஜாதகருக்கு முன்னோர்கள் அந்த காலத்தில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, சுவாதி நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிறந்தாலும் ஆறாவது நட்சத்திரம் தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம். அப்போ சுவாதி விசாகம் அனுசம் கேட்டை மூலம் பூராடம். இந்த பூராட நட்சத்திரம் வந்து தெய்வ அனுகூல நட்சத்திரம் அவங்களுக்கு. இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய சிறப்பான நட்சத்திரம். இந்த தெய்வ அனுகூல யோகம் நம்மளுக்கு வந்துருச்சுனாலே நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு வந்த மாதிரி. அதுக்கு அடுத்தது பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். அது எதுன்னு உங்களுக்கு தெரியணும் அல்லவா? உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் பதினஞ்சாவது நட்சத்திரம் தான் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். இந்த பதினஞ்சாவது நட்சத்திரத்தை நீங்கள் எப்படி எடுப்பீங்க?
அப்போது சுவாதியிலேருந்து எண்ணணும். சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுவனி, பரணி. பரணி நட்சத்திரம் தான் உங்கள் ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். இது முன்னோர்கள் அந்த காலத்தில் உங்களுக்கு எனக்கு ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் இருக்க மாட்டிருக்குதுங்க, அதனால தான் நீங்கள் எனக்கு நிறையா உதவி செய்கிறீங்கன்னு ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கிறதே இதில் தான். அப்போ அந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரங்கிறது நம்ம ஜாதகத்தில் ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செய்யுதா இல்லையா? அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் அந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் இதையெல்லாம் தான் வகுத்து வச்சுருக்காங்க. அப்போ அந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் என்றைக்கு கூட இருந்தாலும் உங்கள் மூதாதிகளுடைய கணக்கை முடித்து கொடுக்குறதே அவங்க தான். அந்த காலத்தில் பூர்வீ சொத்து பாதியிலே விட்டுட்டு போயிடுவாங்க, கோயிலை கட்டி பாதியிலே விட்டு போயிடுவாங்க, நிறையா குழந்தைகளை பெற்றுட்டு பாதியிலே விட்டு போயிடுவாங்க. இது எல்லாம் பூர்த்தி பண்ணக்கூடிய நட்சத்திரம் தான் பரணி. யாருக்கு? சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு பூர்வ ஜென்ம பந்தம். இந்த பரணி நட்சத்திரக்காரன் எப்போவுமே நம்ம பக்கத்தில் வச்சுட்டா அவங்க காலத்துக்கு நம்மளுக்கு ஒரு உதவி செய்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் போன ஜென்மத்திலிருந்து வந்த கனெக்டிவிட்டி தான். அடுத்தது நிலையான நட்சத்திரம். இது உங்களுக்கு தெரியணுமல்லவா? நிலையான நட்சத்திரம் உங்களுக்கு தெரியணுமல்ல? சுவாதி நட்சத்திரத்துக்கு நிலையான நட்சத்திரம் இருபத்தி நாலாவது நட்சத்திரம். அது வந்து யார்? பூர நட்சத்திரத்தில் தான் வரும். அப்போ எண்ணி பாருங்கள். சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். கரெக்டாக பூரம் வந்து வரும்போது இருபத்தி நாலாவது நட்சத்திரம் வரும். இந்த இருபத்தி நாலாவது நட்சத்திரம் நம்மளுக்கு நிலையான நட்சத்திரம். ஒரு போர் போடணும்னு நினைக்கிறீங்க, இருபத்தி நாலாவது நட்சத்திரத்தன்னைக்கு போட்டிங்கன்னா என்றைக்கு அது நிலையாக இருக்கும். ஒரு வீடு பில்டிங் கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பாலக்கால் பிடிக்கும்னு நினைக்கிறீங்க, அந்த பூர நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் பண்ணணும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு பூர பூர நட்சத்திரம் வந்து நிலையான நட்சத்திரம். அப்போ வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது எத்தனையோ இருக்குது பாருங்கள். ஒரு கல்யாண மண்டபம் கட்டுறீங்க, அது காலத்துக்கு நிலையானது. அது அந்த மண்டபம் நிலச்சி ஒரு ஆயிரம் வருஷம் வாழணும் அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கு அந்த பூர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு பூர நட்சத்திரம் தான் அன்றைக்கி நிலையான நட்சத்திரம். அன்னைக்கு அது விதை போட்டாங்கன்னா அது ஆ ஆலமரமாக வளரும். அந்த பூர நட்சத்திரமே ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம் அல்லவா? இந்த உலகம் தோன்றி சிவனுக்கு சக்தியாகவும் சக்திக்கு சிவனாகவும் இருக்கக்கூடிய பூரந்தானே அற்புதமான நாள் அல்லவா? அந்த பூரத்துக்கு தான் அவ்வளோ பவர். அதனால் நீங்கள் கண்டிப்பாக அந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய அந்த பூரத்தில் எது செய்தாலும் சுவாதி நட்சத்திரக்காரர் ஜெயிச்சிருவாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சுவாதின்னா தேன் பூச்சி. இந்த சுவாதி எல்லாத்தையும் உருவாக்கும், ஆனால் அனுபவிக்க விடாது. ஏன்? சுவாதின்னா தேன் பூச்சி மட்டுமல்ல, அது எல்லா பூக்கள்லேயும் போய் தேன் எடுத்துகிட்டு வரும். அதை எடுத்து கொண்டு வந்து எல்லோரும் அஸ்திவாரம் போட்டு நம்ம மனிதர்கள் வீடு கட்டினா அது அந்த இடத்துல போய் கூடு கட்டும்.
அந்த மரத்தில் போய் தலகலா கூடு கட்டும். எல்லா தேனீக்களையும் எடுத்து கொண்டு போய் அது வச்சு அது வாழும். தேன்களை குடிச்சிக்கிட்டே வாழ்ந்துட்டுருக்கும். தேன் நிறைய வலிஞ்சு நிற்கும் போது ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் ஐம்பது நாள் ஆனால் அந்த தேன் ராட்டில் நிறைய தேன் இருக்குன்னு சொல்லி அந்த தேன் ராட்டோடு ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிடுவார். அப்போது உருவாக்குறது மட்டும்தான் சுவாதி, அனுபவிக்கிறது வேறு ஒருத்தர். அந்த தேனை புழிஞ்சு லிட்டரு கணக்கில் குடித்து சாப்பிட்றவர் இன்னொருத்தர். அப்போ இவர் கட்டி வச்ச யோகத்தை அவர் எடுத்துகிட்டு போயிட்டார். அப்போ சுவாதி என்றைக்குமே அதை உருவாக்குவாங்க, ஆனால் அனுபவிக்க விடாது. அது மற்றவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ இது தெரிஞ்சுட்டா நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு எதெல்லாம் வேணுமோ அதுக்களவாக நம்ம உருவாக்கி அதுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு போயிடலாம். இல்லைன்னா பாருங்கள், இப்போ நான் எனக்கு தமிழ்நாடு பூரா பிரான்ச் இருக்குதுன்னு ஒருத்தர் சொன்னார் சுவாதியில். அதையெல்லாம் நீங்கள் அனுபவிக்கிறீங்களான்னு நான் கேட்டேன். இல்லை சார், எல்லாமே கம்ப்யூட்டரில் தான் பார்க்குறேன், கேமராவில் தான் பார்க்குறேன், நாங்கள் போகிறதே இல்லை, எங்கே அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியல அப்படிங்கிறார். அதுதான் சுவாதி. உருவாக்கிரும், ஆனால் அங்கே போய் அனுபவிக்காது. அப்போ இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு நிலையான நட்சத்திரமே போகிறோங்கும் போது நம்ம நிலையான வேலைகளை மட்டும் கரெக்டாக செய்துட்டு போகலாமே. அந்த காலத்தில் அந்த சுவாதி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் லட்சுமி நரசிம்மருடைய அவதாரம் வாங்கினவங்க அவங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய யோகம் உண்டு. சுவாதி நட்சத்திரம் வந்து துலா ராசிக்குள்ளே தான் இருக்கும். அவங்க பாருங்கள், கொஞ்சம் பார்த்தா முன்னாடி வந்து அந்த காலத்தில் ஏழ்மையாக இருப்பாங்க, ஆனால் வசதி ஆயிடுவாங்க. இதெல்லாம் உங்கள் பூர்வ ஜென்ம பந்தம் தான். இப்படியெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் இந்த நட்சத்திர சூட்சமங்களை பற்றி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு எல்லாத்துக்கும் சொல்லிடுறேன். அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு தினமும் ஒரு பக தினமும் ஒரு தகவல் உங்களுக்கு வந்து புதியுக சேனலில் தினமும் காலையில் ஆறு மணி ஐம்பது நிமிஷத்துக்கு தினமும் ஒரு ஆதிகால பரிகாரத்தை பற்றி மக்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரத்தை ஒரு ஒரு பிரயோஜனமான ஒரு விஷயத்தை உலகத்துக்கு சமர்ப்பணம் செய்கிறோம். அதே போல் பாருங்க, இந்த புத்தகம் எழுதியிருக்கேன், ஆதிகால பரிகார புத்தகம், ஏ ஃபோர் சைஸு, நல்ல பெரிய புத்தகம், ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட புத்தகம், ஆதிகால பரிகார புக்கு. அந்த புத்தகம் எழுதி மக்களுக்கு ஒரு வீட்டுக்கே டோர் டெலிவரி வருது. அதில் எல்லா பழைய காலத்தில் முன்னோர்கள் வாழ்ந்ததெல்லாம் எழுதியிருக்கேன். அதே போல் நம்ம ஜோதிடம் வந்து சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாமே வந்து கண்டுபிடிச்சி இதை செய்கிறோம். சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே முருகன் கோயில் பக்கத்துலேயே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அங்கே நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். அங்கே சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் நம்ம திருப்பூர்லேயே ஜோதிடம் பார்க்குறோம். பூ பழ வெத்தலை பாக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து பிரசன்னை வச்சு பார்த்து உங்களுடைய கர்மா கோயில், உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய கர்மா கோயில் எது, அந்த கோயிலுக்கு எப்போ போனால் உங்களுடைய கர்மா குறையும், அடுத்த லெவலுக்கு நீங்கள் எப்படி வருவீங்கிறத எல்லாம் தெளிவாக ஜாதகம் பார்த்து ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றிக்காக உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக கீழே போயிட்டு எனக்கு கால் பண்ணிங்கன்னா உங்கள் ஜாதகம் பார்க்குறக்கும் முன்பதிவு கிடைக்கும். வாழ்க்கையில் எல்லோரும் நல்லா இருக்கணும். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.